அடுத்தடுத்து பறந்த ஹெலிகாப்டர் சிக்சர்கள். மதிசா பதிரனாவின் ஓவரிலேயே மாஸ் காட்டிய தல தோனி. உலகின் அதிவேக அரை சதத்தையும் பூர்த்தி செய்த நம்ம தல. மிரண்டு போன மற்ற ஐபிஎல் அணிகள். அதாவது இந்த வருட ஐபிஎல் தொடங்க இன்னும் ஓரிரு நாட்களே உள்ளது. இப்படிப்பட்ட சூழலில் அனைத்து ஐபிஎல் அணிகளும் பயிற்சிகளிலும் ஈடுபட்டு வருகிறது. அந்த வரிசையில் தற்போது csk அணி செய்த பயிற்சி வீடியோ ஒன்று வைரலாகி வருகிறது. சென்னை சூப்பர் கிங்ஸின் பயிற்சி போட்டியின் போது தல தோனி மதிசா பதிரனா வீசிய பந்தில் ஒரு அற்புதமான ஹெலிகாப்டர் ஷாட்டை அடித்திருந்தார். இந்த ஷாட் வந்துட்டு ரசிகர்களுக்கு தோனியின் பழைய நாட்களை நினைவூட்டியது. பயிற்சி போட்டியில் மகேந்திர சிங் தோனிக்கு மதிசா பதிரனா ஒரு அற்புதமான யாக்கரை வீசியிருந்தார். ஆனால் தோனி தனது ட்ரேட்மார்க் ஹெலிகாப்டர் ஷாட்டில் சிக்ஸர் அடித்திருந்தார். எம் எஸ் தோனியின் சிக்ஸருக்கு பிறகு ரசிகர்கள் சமூக ஊடகங்களில் தோனியின் பழைய நாட்களை நினைவு கூர்ந்து வருகின்றனர். தனது ஹெலிகாப்டர் ஷாட் மூலம் பழைய நாட்களை தோனி நினைவூட்டியதாக சமூக வலைதளங்களில் ரசிகர்கள் கருத்து தெரிவித்து வருகின்றனர். சமீபத்தில் மெகா ஏலத்திற்கு முன்பு சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி மகேந்திர சிங் தோனியை நான்கு கோடிக்கு அன்கேப்டு வீரராக தக்க வைத்துக் கொண்டது. இது தோனியின் கடைசி ஐபிஎல் சீசனாக இருக்கலாம் என்றும் நம்பப்படுகிறது. இவரின் ஓய்வு குறித்து தொடர்ந்து வதந்திகள் எழுந்தாலும் இந்த விக்கெட் கீப்பர் பேட்ஸ்மேன் ஒவ்வொரு முறையும் அனைத்து வதந்திகளையும் தனது ஆட்டத்தின் மூலம் நிராகரித்து வருகிறார் என்று சொன்னால் அது மிகையாகாது. எம் எஸ் தோனி ஏற்கனவே சர்வதேச கிரிக்கெட்டிலிருந்து ஓய்வு பெற்றுவிட்ட நிலையில் தற்போது ஐபிஎல்லில் மட்டுமே விளையாடி வருகிறார். ஐபிஎல் வரலாற்றில் மிகவும் வெற்றிகரமான கேப்டன்களில் எம் எஸ் தோனியும் ஒருவர். இவரின் தலைமையில் சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி ஐந்து முறை கோப்பையை வென்று சாதனை படைத்துள்ளது. இருப்பினும் இப்போது எம் எஸ் தோனி கேப்டன் பதவியிலிருந்து விலகிய நிலையில் தற்போது சென்னை சூப்பர் கிங்ஸ் அணியின் கேப்டனாக ருத்ராஜ் கெய்க்வாட் இருக்கிறார். மேலும் மகேந்திர சிங் தோனியை தவிர ரோஹித் சர்மா மட்டுமே கேப்டனாக ஐந்து முறை ஐபிஎல் பட்டத்தை வென்றிருக்கிறார். இருப்பினும் ஒரு கேப்டனாக ருத்ராஜ் கெய்க்வாட் தனது முன்னாள் கேப்டன் மகேந்திர சிங் தோனியின் சாதனைகளை மீண்டும் செய்ய முடியுமா என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க முடியும். அது மட்டுமில்லாமல் தோனியின் இந்த பயிற்சி வீடியோவில் இவர் வெறும் ஹெலிகாப்டர் ஷாட்டுகள் மட்டுமே அடிக்கவில்லை. ஏனென்றால் இவர் ஆடியது பயிற்சி ஆட்டமாக இருந்தாலும் இவர் எதிர்கொண்ட பந்துகளையும் இவர் அடித்த ரன்களையும் சேர்த்து பார்த்தால் வெறும் பதினோரு பந்துகளிலேயே ஐம்பத்தி இரண்டு ரன்கள் வரை இவர் எடுத்திருக்கலாம். அந்த அளவுக்கு இந்த பயிற்சி ஆட்டத்தில் தல தோனியின் ஆட்டம் என்பது நம்ப முடியாத அளவுக்கு இருந்தது. மேலும் தோனியின் வயது ஒரு காரணமாக இருப்பதால் இவர் கடந்த சில வருடங்களாக கடைசி இரண்டு மூன்று ஓவர்கள் தான் பேட்டிங் செய்ய களமிறங்குகிறார். ஆக அதன்படி பார்த்தாலும் வெறும் பதினோரு பந்துகள் என்பது இரண்டு ஓவர்கள் கூட கிடையாது. ஆனால் அப்படியிருந்தும் கூட இரண்டு ஓவர்களுக்கு உள்ளாகவே அரை சதத்தை கடந்திருக்கிறார் தோனி. ஆகவே இதே அதிரடியை இந்த வருட ஐபிஎல் சீசனிலும் தல தோனி வெளிப்படுத்துவார் என்றே தெரிகிறது.
அதிலும் மதிசா பதிரனாவின் ஓவரில்தான் அதிக அளவு அதிரடியை வெளிப்படுத்தி இருக்கிறார் dhoni. அப்படி இருக்கும்போது ஐபிஎல் ஆரம்பித்தவுடன் மற்ற அணி பவுலர்களின் பந்துவீச்சு என்பது தல dhoniக்கு இன்னும் எளிதாகவே இருப்பதற்கு அதிக வாய்ப்புகள் இருக்கிறது. ஆகையால் கண்டிப்பாக இந்த சீசனில் dhoniயிடமிருந்து இவருடைய பழைய அதிரடி ஆட்டத்தை பார்க்கலாம் என்றும் நம்பப்படுகிறது.